Cinema Meals நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியுடைய மகாராஜா திரைப்படம் அவருடைய 50வது திரைப்படம். இது இப்ப திரையரங்குகள்ல வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இப்போ கரண்ட் ஜெனரேஷனுக்கு நல்லா தெரிஞ்ச மிகப்பெரிய ஸ்டார்ஸ் உடைய 50வது படங்கள் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவோட கடைசியில ஒரு முக்கியமான சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான தகவலும் காத்துட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. திரைப்படம் வெளியான வருஷத்துடைய அடிப்படையில இந்த பட்டியல் நம்ம பாத்திரலாம். 1976லயே உலகநாயகன் கமல்ஹாசனுடைய 50வது திரைப்படம் ரிலீஸ் ஆயிருச்சு. மோகம் 30 வருஷம்ன்ற படம் தான் அவருடைய 50வது படம். அடுத்தது 1979ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு 50வது திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ஒரு நேரடி தமிழ் படம் கிடையாது, தெலுங்கு படம். டைகர் அப்படின்றதா இந்த படத்தோட பேரு. அடுத்ததா 1985ல Captain vijayakanth உடைய நீதியின் மறுபக்கம் அப்படின்ற படம் அவருடைய 50வது படமா வெளியாச்சு. இந்த பட்டியல அடுத்து நம்ம பார்க்க போறது 2010ஆம் ஆண்டு தளபதி விஜயோடைய 50வது படம் சுரா ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு அடுத்த வருஷமே 2011ல ஏகே உடைய மங்காத்தா அவரோட 50வது படமா ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் ஒரு 3 வருஷ கேப்ல 2015ல சியான் விக்ரமுடைய 50வது படமா ஐ திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த வரிசையில தான் இப்ப மக்கள் செல்வனுடைய மகாராஜா திரைப்படம் இந்த வருஷம் அவரோட 50வது படமா ரிலீஸ் ஆயிருக்கு. இதே வருஷத்துல அடுத்த மாசமே தனுஷுடைய 50வது படம் raayan வெளியாக போகுது. சரி, வீடியோவோட ஸ்டார்டிங்ல எண்ட்ல ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்னன்னா, பொதுவாவே சினிமால இந்த மாதிரி மைல்கல் படங்கள் அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். 50வது படம், 100வது படம், 150வது இப்படிலாம் மைல்கல் படங்கள் இருக்கு பாத்தீங்களா? அது எல்லா ஸ்டாருக்கும் எல்லா நேரத்துலயும் ஹிட்டா அமைஞ்சிராது. ஒரு சில பேருக்கு 50வது படம் நல்லா ஓடி இருக்கும், 100வது படம் ஓடி இருக்காது. சில பேருக்கு 100வது நல்லா ஓடி இருக்கும், 50வது படம் ஓடி இருக்காது. இப்ப நம்ம பார்த்த பட்டியலே கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு 50வது படம் நல்ல வெற்றி படமா தான் இருந்தது. ஆனா 100வது படம் ராகவேந்திரா எதிர்பார்த்த அளவு வெற்றி அடையல. அதே மாதிரி உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு இந்த 50வது படம் வெற்றி படமா இருந்தாலும் 100வது படம் ராஜபார்வை எதிர்பார்த்த அளவு வெற்றி அடையல. இந்த பட்டியல்லையே தளபதி விஜயோடைய சுரா அவரோட 50வது படம் எதிர்பார்த்த அளவு வெற்றி அடையல. ஆனா ஏகே உடைய 50வது படம் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி சியான் விக்ரமுடைய 50வது படம் எப்படி போச்சு அப்படின்னா, வசூல் ரீதியா 100 கோடி தாண்டிச்சு அப்படிலாம் சொன்னாலும் அவர் போட்ட எஃபர்ட்டுக்கும் எதிர்பார்ப்புக்கும் அந்த படம் மிகப்பெரிய வெற்றியா அப்படின்னா பதில உங்ககிட்டயே நான் விட்டுறேன். இப்படி பார்க்கும்போது 50வது படம், 100வது படம், ஏன் இதுக்கிடையில 75வது படம், இதுக்கப்புறம் 150வது படம் எல்லாமே வெற்றி படமா அமைஞ்ச ஒரே நட்சத்திரம் Captain vijayakanth மட்டும்தான். அவருக்கு 50வது படமும் செம ஹிட்டு, 100வது படம் கேப்டன் பிரபாகரன் அதுவும் அதிரிபுதிரி ஹிட்டு, 150வது படம் அரசாங்கம் அதுவும் ஒரு வெற்றி படம். இப்படி ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர் தான் Captain vijayakanth. இதே நேரத்துல இப்ப இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் 100 படம் நடிப்பாங்களா, 150 படம் நடிப்பாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல படங்கள் நிறைய டக்கு டக்கு டக்குன்னு புக் ஆயிட்டே இருப்பாங்க, அடுத்தடுத்து ப்ரொடக்ஷன் நடந்துகிட்டே இருக்கும். ஒரே வருஷத்திலே 15 படம் 12 படம் அப்படி இல்லாம பண்ணியிருக்காங்க. ஆனா இப்பெல்லாம் முன்னணி நட்சத்திரமா இருக்கிறவங்கலாம் வருஷத்துல ஒரு படம் இல்லைன்னா 2, அதிகபட்சம் 3 அப்படின்ற கணக்குல தான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் அந்த மாதிரி ஆயிருக்கு, ப்ரொடக்ஷன் டைம் அந்த மாதிரி ஆகுது, கதை தேர்வு, இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்கு. அதனால இப்ப இருக்கிற முன்னணி நட்சத்திரங்கள்லாம் 100 படம் தொடுவாங்களா, 150 படம் போவாங்களான்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. உதாரணத்துக்கு தளபதி விஜய், ஏகே இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா 100 படம் தாண்டிடுவாங்களா, 150 படம் வரைக்கும் போவாங்களா அப்படின்றது அவங்க மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும். அதுலயும் தளபதி விஜய் அரசியலுக்கு வந்துட்டாருன்னா படம் நடிக்க மாட்டேன்னு வேற சொல்லியிருக்காரு. சோ அவரு 100 படம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏகே என்ன பண்ணுவாரு, அல்லது அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய மற்ற நட்சத்திரங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்றதெல்லாம் பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. இந்த விஷயத்துல உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல போடுங்க.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க.